ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ரேணுகா மாதிரி கொஞ்சமாக மனநல பாதிக்கப்பட்ட இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் ஏமாற்றி பிச்சை எடுக்க வச்சு அவங்கள சித்திரவதை பண்ணுறது, அவங்களுக்கு சரியான சாப்பாடு கூட கொடுக்காம ரொம்பவே கேடுகட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அது எல்லாத்தையுமே இல்லீகலாக பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ராஜேஸ்வரி தான். அவங்க தான் ஃபோன் பண்ணி இத்தனை வருஷமாக அந்த ரேணுகாவை வச்சு வை, எப்பயாச்சும் உதவுவா, அவள் மட்டும் செத்துட்டா நம்ம காரியம் எல்லாமே கெட்டு போயிடும், அவளை வந்து உயிரோடையே வச்சு அணு அணுவாக சித்திரவதை பண்ணணும். அதை பார்த்து இந்த இவன் இருக்கான்ல என் தம்பி யார், இந்த விஜய், அவன் வந்து அப்படியே வயித்தெரிச்சலாக சாவணும், அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ நடந்துருச்சு. இப்போ ரேணுகா அங்கே என்னென்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க அடிக்கிறது சூடு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னென்ன பாடுபடுத்துறாங்க, அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம மல்லி இருந்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க இல்லையா, அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அது வந்து இப்போ அந்த விஜய் வந்து ரேணுகா தான் அதுன்னு சொல்லிட்டு அவங்க மாமா மூலியமாக தெரிஞ்சுக்கிறாரு நம்ம விஜய். அதனால விஜய் வந்து மல்லிக்கிட்ட போய் சொல்கிறாரு, ஆமாம் மல்லி, நான் நினச்சது உண்மையாக தான் போச்சு, அவள் வந்து உண்மையிலேயே என்னுடைய ரேணுகா தான் அப்படின்னு சொன்னதும், அதுவும் என்னுடைய ரேணுகான்னு சொல்ல நம்மளுடைய ரேணுகான்னு சொல்கிறாங்க. ஏன் ஐயோ உனக்கே இதெல்லாம் அக்கிரமமாக தெரியலையா, நீ தானேயா விஜய் அந்த ரேணுகாவை கல்யாணம் பண்ண, அதை விட்டுட்டு மல்லிகிட்ட போய் நம்ம ரேணுகான்னு சொல்கிற, என்னையா இதெல்லாம் கொஞ்சமாச்சும் உனக்கு மேனஸ்ன்றது இல்லையா, ரேணுகாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா நம்ம மல்லி, உன்னை தனியாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, என்னதான் உன் குழந்தைய வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு அடிமை கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சாலும், ஆனால் நீ பண்ணுற பாத்தியா ரொம்பவே ஓவரியா விஜய். உடனே நம்ம மல்லிக்கு மனசுல பெரிய தியாகி நினப்பு. இந்த காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகத்துக்காக திண்டிக்கு போனார் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்காக உயிரிய தியாகம் பண்ணார், அந்த மாதிரி ஏதோ பெரிய தியாகம் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இனிமேல் நம்ம வந்து விஜய்க்கும் ரேணுகாவுக்கும் நடுவில் இருக்கவே கூடாது, அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை நம்ம கெடுக்கக்கூடாது, நம்ம ரேணுகாக்கா இடத்துல இருக்கக்கூடாது, அதனால நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் விஜயும் ரேணுகாவை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனநல பாதிக்கப்பட்டவங்க மாதிரி அந்த வேன் கரெக்டாக 6 மணிக்கு வருதுன்னா அந்த வேனில் ஏறி உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே வேலை செய்கிற இன்னொருத்தர் அவங்கக்கிட்ட, என்னை எப்படியாச்சும் நீங்கள் தான் கூப்பிட்டு போகணும், உங்கள் காலில் கூட விழுந்துக்கிறேன், இந்த நல்லதை செஞ்சீங்கன்னா ஒரு குழந்தையோட தாய் பாசத்துக்காக ஏன் இருக்க அந்த குழந்தை வந்து கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு பார்த்த சந்தோஷத்தில் ரொம்பவே சந்தோஷப்படும், அந்த குழந்தைக்காகவே இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற ஒரு பொம்பளை கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. உடனே அவங்களும் சரிம்மா ஒரு குழந்தையோட விஷயம்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் நான் மாட்டிக்காமல் பார்த்துக்கோமா, இங்கே வேலை பார்க்குறானே மாறி அப்பப்பா அவன் சரியானவன், அவனுக்கு மேலே ஒரு பாஸ் இருக்கான், அவன் ஊரையே ஒழிச்சிடுவா, அவளுங்கிட்ட மாட்டினேன் என்ன நின்ன இடத்துலயே தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க, அதனால் எந்த இடத்துலையும் என் பேர் வெளியே வராமல் பார்த்துக்கோமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துக்கிட்டு வந்து ப்ராமிஸ் வாங்கிட்டு கிளம்புறா, எந்த இடத்துலையும் என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மல்லி இருந்துக்கிட்டு கரெக்டாக அந்த வேலை நடக்கிறப்ப உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இந்த இடத்துல எங்கே ரேணுகா அக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் தேடிக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு போக, என்னடா இது இங்கே இருக்கிறதுங்க எல்லாமே லூசுங்க, இவன் மட்டும் கொஞ்சம் தெளிவாக போகிறான். ஏய் நில்லு, நீ நான் புதுசாக இருக்க அப்படின்னு. அதுவா இவங்க வந்து நம்மளை மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வந்தேன். நம்ம வாரி சார் இருக்கார் இல்லையா, அவரு தான் இதை ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி சரி போ உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் உள்ளே கூப்பிட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போது அந்த இடத்துல ரேணுகாவை இப்போதைக்கு பார்க்க முடியல. என்னடா இது ரேணுகா அக்காவை காணுமேன்னு பார்த்தா அவங்க வேற இடத்துல அடைச்சி வச்சிருக்காங்க. ஏன்னா அடிக்கடி ரேணுகா வந்து யாராச்சும் ஒருத்தர் பார்த்துட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்காங்க இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து பாதுகாப்பான இடத்துல அடைச்சி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஒரு நாள் ராஜேஸ்வரி வரா. இந்த ராட்சசி இங்கே என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அது எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு தான். வந்தவன் நேராக போய் அந்த மாறிக்கிட்ட எப்படி போயிட்டுருக்கு எல்லாம், இந்த இவருக்கான ரேணுகா அவளை வந்து யாராச்சும் விசாரிக்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துக்கிட்டு கேட்க, ஆமாம் மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி ஆச்சு, ஒருத்தன் அடிக்கடி வந்து ஏன் ரேணுகா ஏன் ரேணுகான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கான். அவன் எப்போ பார்த்தாலும் என்னை டார்ச்சர் பண்ணுறான் மேடம், என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்னு. நீ சொல்கிறது இவனா பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃபோட்டோவை எடுத்து காட்ட, ஆமாம் மேடம் இவனே தான் அப்படின்னு சொல்ல, ஓஹோ இவனா, இவன் இந்த இடத்துக்கு வருவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவான்னு எனக்கு தெரியாது. சரி சரி நீ மட்டும் அந்த ரேணுகா கஷ்டப்படுறத மட்டும் தான் அவன் கண்ணில் காட்டணுமே தவிர, ஆனால் ரேணுகா அவன் கண்ணில் காட்டவே கூடாது, அதுக்காக நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாரி இறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ அந்த ரேணுகாவை பண்ணுற சித்திரவதையெல்லாம் அவன் பார்த்து அணு அணுவாக சாகணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு அது எல்லாத்தையும் வீடியோவை எடுத்து வச்சுக்கிறாங்க நம்ம மல்லி. எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.